ஹலோ நண்பர்களே, குவைத் மஹப்லாவில் இருக்கிறவங்க தினாரை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. பத்தாயிரம் தினாரை துப்பாக்கியை காட்டு பிடுங்கிட்டு போயிருக்காங்க. குவைத்திலிருந்து தங்கத்தை நீங்கள் எவ்வளோ நாளும் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திலிருந்து தங்க கட்டிகளை இந்தியாவிற்கு எடுத்துகிட்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, இந்தியாவிலிருந்து நாம் குவைத்திற்கு வேலைக்காக வந்துட்டோம், நம்முடைய பணத்தில் இங்கே எடுத்துகிட்டு போகக்கூடிய தங்கத்திற்கு ஏன் வரி விதிக்கிறாங்க? இந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த கேள்வி வந்து அமைஞ்சிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பணம் சம்பாதிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். நம்ம வரியே இல்லாமல் தான் குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்து பணத்தை அனுப்பி வைக்கிறோம். அந்த பணத்தில் இந்தியாவில் எடுக்கணும், அந்த அந்த பணத்தை வைத்து இந்தியாவில் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதற்காக தான் இந்திய கவர்மெண்ட் வெளிநாடுகள்லேருந்து குவைத்திற்கு வரக்கூடிய பயணிகளுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கிறாங்க. இதில் எந்த மாற்றமும் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா, அதாவது இந்த இருபது கிராம் நாற்பது கிராம்லாம் வேணாம், நான் சம்பாதிச்சதை நான் வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ நாள் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு சட்ட போராட்டங்கள் வந்து நிறையா தேவைப்படும். அதற்கான வாய்ப்புகளுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா இல்லீகலான முறையில் நிறையா அந்த இதெல்லாம் வந்து குவைத்திலிருந்து அல்லது வளைகுடா நாடுகள்லேருந்து இந்தியாவிற்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரூல்ஸை ஸ்ட்ரிக்டாக வந்து கஸ்டம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நாம் வெளிநாட்டிற்கு எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் சரி, இருபது கிராம், அதாவது அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இருபது கிராம் எடுத்துகிட்டு வர்றதுல எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நாற்பது கிராம் அளவிற்கு நீங்கள் தங்க நகை எடுத்துகிட்டு வர்றதுல எந்த பிரச்சனையும் இருக்க போவது இல்லை. அதே போல் தங்க கட்டிகளாக கொண்டு வரலாமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கீங்க. தங்க கட்டிகளை பொறுத்த வரைக்கும் அதற்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நீங்கள் தங்க கட்டிகளை வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் கஸ்டம்ஸ்ட்டை வந்து தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நகைகளாக கொண்டு போகிறத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கட்டிகளை கொண்டு போகும்பொழுது கண்டிப்பாக அதற்கான கேள்விகள் வரும். அதற்கான டேக்ஸ் பேமெண்ட் வந்து கண்டிப்பாக கட்ட வேண்டிய இருக்கும். அதே போல் ஒரு கிலோ அளவிற்கு நகைகளெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கீங்க. ஒரு கிலோ அளவிற்கு நீங்கள் நகை எடுத்துகிட்டு போகிறதுல பிரச்சனை இல்லை. பத்து சதவிகித சுங்க வரியை நீங்கள் ஏர்போர்ட்டில் கட்ட வேண்டியிருக்கும். அதற்கு நீங்கள் தைரியமான ஆள், த அதை வந்து கட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மஹப்லா ஏரியா எல்லாருக்குமே தெரியும். இங்கே நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு எக்ஸ்சேஞ்சில் ரெண்டு நபர்கள் துப்பாக்கியோடு போயிட்டு அங்கே இருந்த நபரை மிரட்டி பத்தாயிரம் தினாரை எடுத்துட்டு ஒரு காரில் ஏறி போயிட்டாங்க. அந்த காரினுடைய நம்பர் பிளேட்டுமே வந்து ஃபேக் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தற்பொழுது இந்த நபர்களை யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உள்துறை அமைச்சகத்தால் கௌரவிக்கப்படுவீங்க. உங்களுடைய எல்லா உங்களுடைய எல்லா தகவல்களுமே பாதுகாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் அந்த ஃபோர்ஜரி குரூப் பற்றி உங்களுக்கு தெரியும் அல்லது குவைத்தில் இல்லீகலாக இந்த மாதிரியான செயல்பாடுகளில் செய்யக்கூடியவங்களை பற்றி தெரியும்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி தைரியமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களை கௌரவிப்பாங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேசிகள் மூன்று பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா விசாவை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதாவது குவைத்தில் விசா ரிலீஸ் ஆகிறதுலேருந்து இவங்க ஸ்டாம்ப் வைக்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி குவைத்திகளுக்கு பணத்தை கொடுத்து இவங்க அந்த விசாவை வந்து ஆயிரத்தி இரநூறு தினார், ஆயிரத்தி ஐநூறு தினார் வரைக்கும் அவர்களுடைய நாட்டுக்காரங்கள்ட்ட விற்றுருக்காங்க. அதே மாதிரி இலங்கை நிறைய நாடுகளுக்கு இவங்க வந்து இந்த அமௌண்ட்டை பே பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தி விசாவை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பணம் கொடுத்து குவைத்திற்குள்ளே யாரும் வராதிங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய public authority for man power வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்திற்கு விசா குறைந்த கட்டணத்தில் தான் குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணப்படுது. அதை விற்பனை செய்யக்கூடிய இந்த மாதிரியான நபர்கள் கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டவர்கள் இதில் வந்து மும்முரமாக இருக்காங்க. அதாவது எப்படியாவது வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி வராதிங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலையை தேடி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.